குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 7, 2025. விருச்சிகம் ராசிக்குரிய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். விசாகம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம், ஆனால் அவசியமான பணிகளை மட்டும் முன்னிறுத்துவது நல்லது. பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் உங்கள் திறமையால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம், அவற்றை கவனமாக செய்ய வேண்டும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், எனவே நிதானமாக பேசி நிலைமை சமாளிக்க வேண்டும். மேலதிகாரிகளின் பார்வை உங்களிடம் இருக்கும், அதனால் எந்த தவறும் செய்யாமல் பணிகளை சரியாக செய்யுங்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வரவுகள் இருக்கலாம், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். புதிய முதலீடுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. கடனை திருப்பிச் செலுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். குடும்பம். குடும்ப உறுப்பினர்களுடன் மனமுடைந்த நிலை ஏற்படலாம். பெரியவர்கள் அளிக்கும் ஆலோசனைகளை மதித்து செயல்படவும். உறவினர்களால் சில சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகலாம். உடல் நலம். அதிக அலைச்சல் காரணமாக உடல் சோர்வாக இருக்கும். தேவையான அளவு ஓய்வெடுக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும், எனவே தியானம் செய்வது நல்லது. பரிகாரம்: சூரியனை வழிபடவும். தேவையான நேரத்தில் ஓய்வெடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை பேணவும். அனுஷம் வேறுபாடுகள் நீங்கும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடும். நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பணியிடம். தொழிலில் எதிர்பார்த்த முடிவுகளை பெறலாம். அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். சில புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். உங்களது மனப்பக்குவத்தால் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் சிறிய மாற்றங்களை செய்ய வேண்டிய நேரம் இது. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற சிறிய தள்ளுபடி திட்டங்களை செயல்படுத்தலாம். பழைய கடன்களை வசூல் செய்ய நல்ல சூழ்நிலை உருவாகும். குடும்பம். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். உறவினர்களால் மன நிறைவு ஏற்படும். உடல் நலம். உடல் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு எளிதான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். பரிகாரம்: வீட்டில் தீபம் ஏற்றி துர்கை தேவியை வழிபடவும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் பெறுங்கள்.
கேட்டை விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விஷயங்களில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். பணியிடம். அலுவலகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களின் உதவியை எளிதில் மறுக்கக்கூடாது. உங்களது திறமையால் சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகளின் பார்வையில் இருப்பீர்கள், அதனால் கவனமாக இருக்கவும். தொழில். வியாபாரத்தில் சில குறுக்கீடுகள் இருக்கலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து செயல்பட வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் அடிப்படையில் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும். பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு காத்திருக்க வேண்டும். குடும்பம். குடும்ப உறவுகளில் விட்டுக் கொடுத்து செயல்பட வேண்டும். கணவன் மனைவி இடையே சிறிய மனமுடைவு ஏற்படலாம். வீட்டில் அமைதி நிலவ ஒரு சிறந்த முயற்சி செய்ய வேண்டும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும், எனவே அமைதியாக இருக்க முயற்சிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளை உட்கொள்ளுங்கள். ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள். பசுமாட்டிற்கு உணவளிக்கவும்.